இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக பரணி பில்டர்ஸால் கட்டப்பட்ட ஒரு வீட்டுக்கான ரிவ்யூவை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த வீடு இப்போ தான் கட்டி முடிச்சிருக்கோம். லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா காங்கேயத்துலிங்க. இந்த வீட்டோட சைட்டோடைய டைரக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங். வீடும் நம்ம நார்த் ஃபேஸிங்கில் தான் கட்டியிருக்கோம். வாயு மூலம் இது இழுத்துருக்கும், அதாவது நார்த் வெஸ்ட் போர்ஷன் வந்து இழுத்துருக்குங்க. ஸோ அப்படி இழுத்துருந்தா வந்து அதை கட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ராப்பர் ரெக்டாங்குலரில் இந்த வீடு காம்பவுண்டு நம்ம உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ வாயு மூலை இருக்கிறது வந்து வீட்டோட ஜாயின் பண்ணாத மாதிரி நம்ம ஸ்கிப் பண்ணி விட்டுறணும் ஆஸ் பர் வாஸ்து. ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் இந்த வீட்டுக்கான பிளானு, இதுக்கான பட்ஜெட் எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். ஒரு two B H K compact north facing house தானுங்க அந்த பில்டிங்க்கான பிளானுங்க. ஸோ ஆஸ் பர் வாஸ்துப்படி பிளான் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா கிச்சன் அப்படின்னு பார்க்கும்போது சவுத் ஈஸ்ட் போர்ஷன், அதாவது அக்னி மூலையில் கிச்சன் கொடுத்துருக்கோம். அதுக்கான சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் குபேர மூலை, குபேர மூலை பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் வந்து பத்துக்கு பதினாறு அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கான அட்டாச் பாத்ரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான வாயு மூலையில் கொடுத்துருக்காங்க, ஒரு அஞ்சுக்கு அஞ்சு அப்படின்னு சைஸு. டியூரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்போ இது இன்னும் கொஞ்சம் ஒரு ஒன் ஃபீட் வந்து இன்னும் நவுத்திக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த பெட்ரூமுக்கான டோர் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே கொடுத்துருக்காங்க, ஹால்லேருந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி இந்த பக்கம். அதுக்கப்புறம் பூஜா அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கான மையப்பகுதியில் தான் கொடுத்துருக்கோம், ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்கோம். அதுக்கு நேரு விண்டோ ஒன்று ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இது இன்னும் பெரிய சைஸாகவே நம்ம அங்கே ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம் ஃபீல்டிங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா பூஜாக்கும் டாய்லெட்டுக்கும் நடுவில் வந்து இந்த மாதிரி ஸ்பேசிங் விட்டு வால் ரெண்டு வாலாக வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த டாய்லெட்டுக்கான பைப்பு, வேஸ்டேஜ் லைன் எல்லாமே இந்த சைடே முடிஞ்சிருங்க. ஸோ டுவர்ட்ஸ் வெஸ்ட் சைட்லேயே முடிஞ்சிடும். ஸோ இந்த சைடு ஈஸ்ட் சைடே வராது, இந்த வாலில் எதுவுமே டச்சும் ஆகாதுங்க. ஸோ அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோங்க. ஸோ அடுத்து ஹாலோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினேழுன்னு கொடுத்துருக்கோம். இன்னொரு பெட்ரூமுக்கு வந்து இந்த பக்கம் பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா படி கீழே கொடுத்துருக்காங்க. ஒரு மூன்றைக்கு ஆறு அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருந்தோம். பட் இன்னும் அது பெருசாக கேட்டாங்காட்டி நம்ம என்ன பண்ணியிருந்தோம், இன்னும் ஸ்டெப்ஸ், ஏன்னா இந்த சைடு நம்ம எதுவுமே ப்ரொவிஷன் கொடுக்கல, அதனால இன்னும் இங்கே கொஞ்சம் வைடாக எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த டாய்லெட்டை பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து போர்ட்டிகோ வந்து பதினொன்றுக்கு பதினாறு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். எப்போவுமே நமக்கு இந்த ஜல மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் போர்ஷன் தான் கொஞ்சம் இழுத்த மாதிரி வரும்னு. ஸோ அதனால எப்போவுமே இந்த லிண்டல்ல ஏழு அடி மட்டத்தில் கொஞ்சம் இழுத்து விட்டு எலிவேஷனுக்காகவும் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் ஓவரால் பிளானுங்க. ஸோ இதுக்கான பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு போட்டு நம்ம பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் இந்த எம்சாண்ட் ரேட்டு எச்சாகிறதுக்கு முன்னாடியே போட்டிருந்தது. எதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருக்கோம், அப்போ நாங்கள் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி தானே பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னம்னா, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பதினாலு அடி தடம் தானுங்க இந்த ரோடு. பொருள் எல்லாமே ஒரு யூனிட்டில் கொண்டு வந்து போட்டு போட்டு தான் நம்மளால் பண்ண முடியிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால இது டூ தௌசண்ட்க்கு நம்ம கோட் பண்ணியிருந்தோம். ஒயர் கட் பிரிக்கு யூஸ் பண்ணியிருந்தாங்க, Chettinad cement, Jindal steel use பண்ணியிருந்தாங்க.
சேமஸ் இது இதுக்கு முன்னாடியே நம்ம கொட்டேஷன் இந்த கொட்டேஷன் நம்ம காட்டியிருப்போம். அதே மாதிரியே தான் இவங்களுக்கும் சொல்லியிருந்தோங்க. இதில் எந்த வேரியேஷனுமே இல்லைங்க. ஸோ அடுத்து வந்து டோட்டலாக வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுபத்தஞ்சு square feet build up area வந்துச்சு. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்னு போடும்போது இருபத்தோரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்ங்க. ஸோ வாட்டர் டேங்க் கேட்டிருந்தாங்க. வாட்டர் டேங்க் வந்து ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் செப்டிக் டேங்க்கு செப்டிக் டேங்க் வந்து சாலிட் பிளாக்ல பண்ணி கொடுத்தாங்காட்டி அறுபத்தி ஆறு ரூபா அறுபத்தி ஆறாயிரம் ரூபா போட்டிருந்ததுங்க. ஸோ மீதி elevation work, portico elevation, soak pit, kitchen waste, A C wiring for two bedroom, இது எல்லாமே காம்ப்ளிமெண்ட்ரி அவங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ டோட்டலாக வந்து டுவெண்ட்டி த்ரீ லேக்ஸ் ஆச்சுங்க இந்த வீட்டுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ மோட் ஆஃப் பேமெண்ட் எப்படி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா advance payment twenty percentage, basement level. So இந்த மாதிரி மோட் ஆஃப் பேமெண்ட்ல நம்ம அவங்ககிட்ட வாங்கிக்கிறதுங்க. இது போக எக்ஸ்ட்ராவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு, அப்புறம் ஒரு அவுட்ரு பாத்ரூமுங்க. ஸோ ஏற்கனவே சொல்லியிருந்தோம்லங்க வாயு மூலம் கொஞ்சம் கிராஸ்ன்னு, அதை ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு ப்ராப்பர் ரெக்டாங்குலராக அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறக்கு ஒரு காம்பவுண்ட் மாதிரி போட்டு வாயு மூலையில் ஒரு அவுட்ரு பாத்ரூம் ஒன்று கொடுத்துருந்ததுங்க. ஸோ அது போக விண்டோக்கு எல்லாமே மஸ்கிட்டோ நெட்டு அந்த மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்க. அந்த இதையும் சேர்த்து அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தது. ஸோ இது அவுட்ரு காம்பவுண்டுக்கு அண்ட் then அவுட்ரு பாத்ரூம்க்கு டோட்டலாக நாங்கள் வந்து ஒரு ரெண்டு முப்பது அப்படிங்கிற மாதிரி கோட் பண்ணியிருந்தோம். ஸோ டோட்டலாக இந்த ப்ராஜெக்ட் முடிக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் செலவாயிருந்ததுங்க. Including compound, septic tank, water tank, building, இது எல்லாத்தையுமே சேர்த்திங்க என்டையர் ஏ டு செட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணி கீ கொடுக்குற இதுங்க. ஸோ இதனோட basement height up to three and half feet வரைக்கும் அவங்களுக்கு ஹைட் பண்ணி கொடுத்துருந்தது. ஸோ இதுலேயே நீங்கள் ரோடு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நமக்கு ஃபோர்டீன் ஃபீட்டு தான் இருக்கிறதுங்க. இதை வச்சு தான் நம்ம ஒவ்வொரு யூனிட் பொருளாக வாங்கி இந்த பில்டிங்கை பண்ணி கொடுத்துருக்குறதுங்க. இந்த காம்பவுண்டுடைய செட்பேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேவரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் அடி இருக்கும் இவங்க அக்சஸ் பண்ணுறதுக்குங்க. கிழவரம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை அடியாப்பில் கிடைக்கும். அது போக காம்பவுண்டை விட்டு வெளியே வந்து ஒரு ஒரு அடி வரைக்கும் இவங்களோட இடம் இருக்குதுன்னாங்க. பூசருக்கு இதுக்கெல்லாம் போய்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்தையும் விட்டுருக்குறாங்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை அடி ஆப்பில் செட்பேக் விட்டுருக்குதுங்க. இந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேலை மட்டும் தான் பெண்டிங் இருக்கிறதுங்க. முன்னாடி அந்த எலிவேஷனில் டைல்ஸ் ஒட்டி இருக்கிறதுக்கு சுற்றி கலர் அடிக்கிறது, அதுக்கப்புறம் இபி ஷிஃப்டிங்க்கு கேட்டிருக்கிறாங்க, அதையும் நம்ம பண்ணி கொடுத்துட்றதானுங்க. என்டையராக முடிச்சு கொடுத்துருவோங்க. ஸோ உங்களுக்கு இதே மாதிரி ஒரு பட்ஜெட்டில் வீடு கட்டணும் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ரெக்யர்மெண்ட்டை சொல்லுங்கள், அது பிளான் போடுவோம். அதுக்கப்புறம் அதுக்கான கொட்டேஷனை ஃப்ரேம் பண்ணுவோம். உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ப மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஸோ கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனே நம்பர் கொடுத்துருப்பேன். ஏதாவது டவுட்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.